வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இல்லம் தேடி கல்வி தன்னார்வலர்களுக்கு நிறைய நியூஸ் வந்துட்டு வேலைவாய்ப்புகள் வந்து வெளியாகிட்டு இருக்கு. ஆனால் வந்துட்டு இந்த LKG UKG சிறப்பாசிரியர் பற்றி இப்போ வரைக்கும் எந்த நியூஸும் வந்து கிடைக்கல. பட் ஆனால் இவங்களுக்கெல்லாம் வந்துட்டு ஒரு சின்ன நியூஸ் வந்து கிடச்சிருக்கு. நம்ம வந்துட்டு நியூஸ் வந்து சர்ச் பண்ணிகிட்டு இருந்தோம், LKG UKG சிறப்பாசிரியர்கள் பற்றி ஏதாவது தகவல் சொல்லுங்கன்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து கேட்டுட்டு இருந்தீங்க. ஸோ அதுக்காக நியூஸ் வந்து தேடிட்டு இருக்கும்போது இந்த நியூஸ் வந்து கண்ணில் பட்டது. ஆசிரியர் நலச்சங்க பேரவைன்னு சொல்லிட்டு ஒரு சங்கம் வந்து இருக்கிறாங்க. அவங்க வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, முதல்வருக்கு வந்து ஒரு கோரிக்கை மனு அனுப்பியிருக்கிறாங்க. அதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அங்கன்வாடி மையங்களில் ஒர்க் பண்ணக்கூடிய இந்த LKG UKG சிறப்பாசிரியர்களுக்கு ஊதியம் வந்து அதிகரித்து கொடுங்க, அதே போல் பணி நிரந்தரம் பண்ணி கொடுங்கன்னு சொல்லிட்டு கோரிக்கை மனு முதல்வருக்கு அனுப்பியிருக்கிறாங்க. இப்போ இருக்கிற விலைவாசியில் 5000 ரூபாய் ஊதியம் அப்படிங்கிறது ரொம்ப குறைவாக இருக்குது. முதல்வர் ஐயா இந்த கோரிக்கையை வந்துட்டு ஒரு கருத்தில் எடுத்துக்கிட்டு இவங்களுக்கான ஊதிய உயர்வு நிச்சயமாக கொடுக்கணும். அதே போல் பணி நிரந்தரம் பண்ணி கொடுத்தாலும் ரொம்ப சந்தோஷம். சப்போஸ் இதை பற்றின அடுத்த கட்ட தகவல் ஏதாவது கிடைக்கிது அப்படின்னா நான் உடனே அப்டேட் பண்ணிடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிகிட்டே இருங்க. நிச்சயமாக முதல்வர் நல்ல முடிவு எடுப்பார். அப்படி இல்லைன்னா இப்போதைக்கு ஊதிய உயர்வாவது கிடைச்சாலும் சந்தோஷம். நல்ல முடிவு வரும்னு சொல்லிட்டு காத்திருப்போம். Thank you.